பொம்பலைங்கள பத்தி அதிகம் கேட்காத முதுகு தோல் உறிஞ்சிடும் ஏன் பாட்டி இப்போ ஒன்னும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்ல இவ்வளவு நாள் இல்ல இனிமே உண்டு பண்ணிடாத அம்மா என்னமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா அப்ப நாங்க போயிட்டு வாங்க ஏன்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா சாவு வீட்டுக்கு வந்தவங்களே போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது ஓஹோ மறுபடியும் சாவு வந்துரும்னு பயப்படுறியா உன் பயம் உனக்கு பேனே

நீ பா உனக்கு எதுக்கு சரமா பாப்பா கடி அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டீங்கள முந்திரி பருப்பு கேக்கலிஸ்ட் அசத்தப்படாதீங்க மாப்பிள்ள வீட்டுக்காரங்க நிச்சயத்தின் போது ஜெலேபி போட்டு அசத்திட்டாங்க பதிலுக்கு நம்ம கைவிட்டே காட்ட வேண்டாமா காட்டுவோம் காட்டுவோம் அப்ப சொல்ல மறந்துட்டேனே நம்ம வீட்டு பொம்பளை கொஞ்சம் அழுகும் பாக்குறவங்க அது தீஞ்சு போச்சு இது கருகி போச்சு ஏதாவது சொல்லிட்டு போறீங்க அட நீங்க ஒண்ணு அதுக்குத்தான் வெளியாளுங்களை வச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாங்கன்னு என் புள்ளையே வேலைக்கு இட்டு வந்துக்கிறேன் நீங்க கிளம்புங்க பாத்து செய்யுங்க என்ன கண்ணே ராஜா நைனா என்ன பண்ணினுக்குற முந்திரி பருப்பு வரைக்கும் போறேன் நைனா கண்ணே செவ செவன்னு பொன் முருளா வருகணும் கவனமா பார்த்து கலரு அப்பதான் தான் கேக்கு கேக்கு மாதிரி இருக்கும் ஏதாவது எசுகு பிசுகா பண்ண தோல் உறிஞ்சிடும் எங்கேயோ கவனத்தை வச்சு முந்திரி பருப்ப தீச்சி தாண்டிய கொஞ்சம் நல்ல வேளை நீ கல் துறைக்கு வரல ஆத்துல கண்டி தண்ணியை தந்து விட்டு நீ ஈத்துனு வர்றதுக்குள்ள தண்ணி உன்ன ஈத்துனு போயிருக்கோம் இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது அது சரி கடை எங்க இருக்குது சாயந்தரம் நான் அல்லாடு போயிடுவேன் நீ அல்லாடவும் வானா திண்டாடவும் வானா இப்ப கேட்டா எனக்கு வழி தெரியாது ஆறு மணி ஆகட்டும் கால் தானா போது பாரு பின்னாலேயே வா சரக்கு உண்டு காரை எந்த சரி சரி ம் ஏதாவது நல்ல விஷயம் பேசுங்கப்பா கம்மன் இருந்தா அப்படி ஏதாவது பேசுங்கப்பா நம்ம சின்ன கோனார் கூட ஒரு வாரமா இருக்கட்டுமா போகட்டமான்னு கிடக்காரான் யோ கருமாதிக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் பேசணும் தாயா பேசட்டனாரே நீ இங்க வந்து எழுத்துக்கிட்டு இருக்கு பறஞ்சிட்டு இருக்குங்கறியா வாயே முடியா நல்ல விஷயம் பேசணும்னா நம்ம வேணும் கல்யாணத்தை பத்தி தான் பேசணும் அது கெட்ட விஷயம் ஆச்சே ஆமா அது சரி இவருக்கு ஒரு பொண்ணு இருக்குத அது கல்யாணத்தை பத்தி பேசுவோம் இந்த வருஷம் முடிச்சலாம் தான் பாக்குறேன் வரத்துல கேட்டிருக்காங்க பையன் என்ன பண்றான் பையன் ஏதோ ஹோட்டல் வச்சு நடத்துறானாம் 100 ரூபா கள்ள கட்டறானாம் 100 ரூபா என்ன பரவாயில்ல பையன் எப்படி இருக்கானு பையன் எப்படி இருக்கிறான் பையனை இன்னும் பார்க்கல இனிமேல் தான் பார்க்கணும் இனிமேல் தான் பார்க்கணும் அப்போன்னான் அப்போது ஹோட்டலு வச்சுக்கிறவனுக்கு தான் பொண்ணை கட்டி கொடுப்பீங்க இல்லை கட்டி ஹோட்டல் பொண்ணு கட்டிக் முதல்ல கட்டி கட்டி வணக்கம் மணி வாட்சு பாத்துக்கணி பக்கத்துல ஒரு வாட்சு பேப்பர் என்னென்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ போடுப்பா கொடுப்பாங்க வெள்ளையும் ஜெல்லையும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாட்சு கட்டியிருப்பாரு மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு வச்சிருக்காரு ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்போ இவரை பிடிச்ச எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை அப்ப ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நாடு விரும்புவேன் உங்கள பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும் வேலைதானே கவலையே படாத எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் ஒரு அந்த நான் அது ஒரு ஹோட்டலா கட்டினாதான் ஒருத்தர் கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காத விஷயத்தோட பிடி அதை பிடிக்குதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் நேரத்துல விலை கேத்துச்சு புண்ணியவதி டேய் எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு அப்படியே எனக்கும் ஒரு நாலு மசால் வடை ஒரு கப் சைனா டீ வை கூட வேற பில்ல போட்டு கொடுத்துரு சொல்ல மாட்டேங்களே இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு இவர் பேர் பல கட்சி பச்சை சுருக்கமா என்ன பச்சைன்னு கூப்பிடுவாங்க வணக்கம் வணக்கம் இவரு தம்பி ஓஹோன்னு வரப்போகுது இவரை நம்பி வேணாலும் செய்யலாம் இவருங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காராசாரமா சட்டசபையில பேசிருக்காரு உங்க சின்ன வீட்டுக்கு போனாங்க வா மிதிக்கிறேன் டீயே வேணும் சரி குடி இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன் நல்லா இருக்குங்களா பரவாயில்ல இவர பால் பால வாங்குற ஏங்க நல்லா இல்லையா மத்தவங்களோட ஒரு ரூபாய் அதிகமா கொடுத்த வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருப்போ குற உனக்கு கண்டிப்பா வந்துருங்க